இயேசுவின் நாமத்தினாலே Synergy Mission இந்தியாவினூடாக உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். Synergy Mission ஊழியங்கள் இந்தியாவிலே வட மாநிலத்திலே அநேக ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். ஸ்பெஷலி மிஷனரிஸுக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேக சபை கட்டப்படாத இடங்களிலே அவங்க ரீச் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஒரு விஷயம் என்னோடு கூட ஜெபத்தில நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அன்பான நல்ல தகப்பனே, விசேஷமாய் நாங்கள் வருகிறோம் இந்த Synergy Mission இந்த ஊழியங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவரே உமக்காய் ஆண்டவரே நின்று கொள்ளுகிற இந்த ஊழியத்துக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஊழியத்தின் எல்லைகளை கர்த்தர் நீர் விரிவாக்குவீராக. இந்தியாவில் இவர்கள் செய்கிற அநேக ஊழியங்களுக்காய் நன்றி. அநேக மிஷனரிஸ், அதே போல அநேக சபைகளுக்கு ஆண்டவரே அவருடைய கரங்களை ஆண்டவரை இவர்கள் நீட்டி இருக்கிறார்கள், உதவிகளை செய்திருக்கிறார்கள், ஜெபங்களிலே தாங்கி இருக்கிறார்கள். செய்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் நீர் பல மடங்கு ஆசீர்வதிப்பீராக. எல்லா தேவைகள் சந்திக்கப்படுவதாக, எல்லா பண தேவைகள் என் கர்த்தர் நீர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவையான ஆள் பலத்தை கொடுங்கப்பா. ஒத்தாசைகளை கர்த்தர் நீர் அனுப்புவீராக. பரத்திலிருந்து ஆண்டவரே நீர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் இந்த ஊழியங்களை நீங்க ஆசீர்வதிங்க. அப்பொழுதுதான் இந்த ஊழியத்தினால இன்னும் அநேகருக்கு ஒரு பிரஜோ பிரயோஜனத்தை ஆண்டவரை ஏற்படுத்த முடியும். ஆண்டவரே, இந்த ஊழியங்களை நடத்துகிற எல்லா ஊழியர்களையும் இதுல ஸ்டாஃப்ஸ், அதே போல யார் யாரெல்லாம் இதுல பொறுப்பா இருக்கிறார்களோ இந்த ஊழியங்களை கர்த்தர் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். இந்த தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும்.
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம்.
ஆண்டவரின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். வேதத்தின் வெளிச்சத்தில் உயிர்த்தெழுந்த நிகழ்வுக்கு பின்பாக நடைபெற்ற மிக முக்கியமான நிகழ்வுகளை வேதத்தின் வல்லமையான மொழிகளாக அவைகளை தியானித்து, இன்று இப்போது இதை போலத்தொரு காலத்துக்காக ஆண்டவருடைய அருள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வுக்காய், ஊழியத்தின் ஈடுபாட்டுக்காய், சபையாய் நாம் செய்து நிறைவேற்ற வேண்டிய பணிகாய் நன் என்னை எப்படி அவருடைய வெளிச்சத்திலே நடத்துகிறது என்பதற்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதை தியானிப்பதற்காக நாம் தெரிந்து கொண்ட பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நற்செய்தி நூல் சொல்வது போன்ற மிக பிரதான கடைசி கட்டளை என்று அழைக்கப்படுகின்ற நற்செய்தி பணி கட்டளைய அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் முதலாம் அதிகாரத்தின் எட்டாவது அதிகாரம் ரத்தின சுருக்கமாக நமக்கு கற்றுத்தருகிறது. என்னை போதித்த இன்றைய இந்த நியூ டெஸ்டமெண்ட் ப்ரொஃபசர் நற்செய்தி பணியை பற்றி பேசுகின்ற அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் செயல்படும் புத்தகம் என்று அழைப்பார். Book of Acts.
செயல்படுவதற்காக நம்மை அழைக்கிறது, கட்டளை தருகிறது, ஈர்க்கிறது, நடத்துகிறது என்று சொல்லுவார். இங்க இருக்கிற கடைசி அதிகாரம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் நிறைவேறுவதில்லை, அதனுடைய தொடர்ச்சியை தான் இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உலகமெங்கும் இருக்கிற பரிசுத்தவான்களாய் திருச்சபையாய் இந்த காலத்துக்காக ஆண்டவரின் கட்டளையை சிரமேற்று நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவார். அதை சொல்வதற்காக அவர் பயன்படுத்திய இந்த பகுதியில ஒரு பதத்தை இன்றைக்கு உயிர்த்தெழுதலின் வல்லமையை சிந்திக்கும் போது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆண்டவர் அவருடைய அருள் திட்டத்துல இந்த உயிர்த்தெழுதலின் தரிசனத்தை, வல்லமையை நமக்கு தந்து நம்மை பலப்படுத்துகிறார், பலன் அருளுகிறார், பலன் தருகிறார். ஒரு நிமிஷம் அதனுடைய பின்னணிக்கு செல்வோம். பயந்து நடுங்கிய அவருடைய அடியவர்கள், ஏன் அப்போஸ்தலர்கள் கூட, மிக மிக தைரியமான மனிதர் பேதுரு, சீமோன் பேதுரு, பாறை போல அவரை நாம் பார்ப்போம். ஆனா இந்த துயரங்கள், சிலுவை காட்சிகளில் பயந்து நடுங்கி மறுதலித்து பேதையாய் கோழையாய் மாறிப்போன மனிதரை பார்த்து இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை சந்தித்தது, தைரியம் கொண்டவனாக மாறினார். உண்மையில் சபை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது என்ற வாக்கை அவரிலே ஆண்டவர் நிறைவேற்றுவதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அந்த அளவிற்கு வல்லமையாய் பலன் அருளப்படுகிறது, சக்தி அருளப்படுகிறது, அருள் தரப்படுகிறது, வலு தரப்படுகிறது, வலிமை சேர்க்கப்படுகிறது. அதைத்தான் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து பலன் பெறுவீர்கள் என்று சொல்லுகின்ற பலன் அதுதான். எருசலேமிலே, யூதேயா முழுவதிலே, சமாரியாவிலே, பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பதற்கான பலனை ஆண்டவரின் அருள் திட்டம் தருகிறது. அதற்கு முன்பாக நடக்கிற சம்பாஷணையை நாம் கொஞ்ச நேரத்தில் பார்க்கணும். அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாட்கள் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகிறார். ஏறத்தாழ பனிரெண்டு இடங்களில் இந்த தரிசனம் நிகழ்ந்தது என்றும் ஐநூறு பேருக்கு அதிகமான மனிதர்கள் இதை சந்தித்தார் பவுலடியார். அதன் மூலமாகத்தான் ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார் தமஸ்கு வீதியில என்று வேதவசனம் கூறுகிறது. அதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் பின்பு நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக ஏறத்தாழ புதிய ஏற்பாட்டின் இருபத்து ஐயாயிரம் பதிவுகள் வேதாகம புத்தகத்தின் பதிவுகள் இந்த உயிர்த்தெழுதலை பற்றி கூறுகிறது. நாற்பது நாட்கள், பனிரெண்டு எல்லைகள், ஐநூறு பேருக்கும் அதிகமான மனிதர்கள், இருபத்து ஐயாயிரம் அந்த காலத்து எழுத்து பதிவுகள், மேனுஸ்கிரிப்ட் என்று கூறுவோமே, இவைகள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை ஊர்ஜிதப்படுத்தி, ஆழப்படுத்தி, வலிமைப்படுத்தி நமக்கு தருகிறது. சொல்லிட்டு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, அதன் காரியங்களை குறித்து அவர்களோடு பேசி திருஷ்டாங் திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு கூட இருந்தவராக காண்பிக்கிறார். அப்படி காண்பிக்கும் போது கூடி வந்தவர்களில் சிலர் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று இந்த உலகத்துக்கான ஒரு ஒரு ராஜ்யத்தை பற்றி, எப்போ இந்த ரோம ஆட்சி போகும், நம்முடைய ஆட்சி எப்போது வரும், அந்த ஆட்சியில நான் இப்போ எங்கே இருப்பேன், என்னுடைய சகோதரன் எங்கே இருப்பான், எங்களுக்கு அவைகளில பங்கு எங்கே என்றெல்லாம் ஒரு சலிப்புல, ஒரு மனதில் இருந்த ஒரு மலைப்புல பேசிக்கொண்டிருப்பதாக வேதவசனம் கூறுகிறது. ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு எப்போது மீட்டு தருவீர் என்கிற ஒரு ஏக்கத்தை அங்கு வெளிப்படுத்துகிறார். அப்போது அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலம், விதம், வேளை, அதன் காரியங்களை அறிவதற்கு இப்போது உங்களுக்கு போதாது, பக்குவம் போதாது, அது உங்களுக்கு அடுத்ததல்ல என்று சொல்லி மாத்திரத்தில் இல்லை. இப்போது ஐபிஎல் கிரிக்கெட் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அநேக கேம்ல டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்க, அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. எதிர் அணி நம்மை தாக்க வரும்போது அதுல தாக்கு பிடிப்பது. எதிர் அணியை அவர்கள் தாக்கு பிடிக்க முடியாதபடிக்கு முன்னேறுவது, இறங்கி ஆடுவது, டிஃபென்ஸ் அண்ட் அஃபென்ஸ் சொல்வது. ரெண்டு விதமாக விளையாடுவார்கள். ஆண்டவர் தம்முடைய சகாக்களுக்கு திருஷ்டாந்தங்களின் திருஷ்டாந்தங்களினாலே தன்னை வெளிப்படுத்தி இப்ப என்ன சொல்றாரு? இறங்கி ஆடணும்னு சொல்றார். எதை பற்றி? தேவ ராஜ்யத்தை பற்றி, தேவ சிந்தையை பற்றி, தேவ மதிப்பீடுகளை பற்றி, கடவுளின் ராஜ்யத்தை பற்றி, ரோம ராஜ்யத்தை பற்றி அல்ல.
இல்லை, மிக முக்கியமான காலங்களில் நம்முடைய இந்திய தேசம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவைகளின் வழியாய் கடவுளின் ராஜ்யத்துக்கான ஏது ஏதுக்களை, பார்வையை, மதிப்பீடுகளை பெற்றவர்களாக வாழ்வதற்காக வேதம் நம்மை அழைக்கிறது. அப்படி அவங்க டிஃபன் பண்ணி கொண்டிருக்கும் போது தங்களை நாங்க எங்க, எங்களுக்கு என்ன, அந்த ராஜ்யத்துல இஸ்ரவேலில் நீர் அரசியலுக்கு வரும்போது எங்களுக்கு என்ன பங்கு என்றெல்லாம் பேதலித்து போய் நிற்கும் போது அவர்களுக்கு அஃபென்சிவா, அவர்களை தாக்குமார் போல, அவர்களை உருவாக்குமார் போல பரிசுத்த ஆவி உங்களிடத்துல அருளப்படுவார். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் பரத்துக்கு ஏத போகிறார். பின்பு ஐம்பதாவது நாளில பெந்தேகோஸ்தே என்கிற அந்த ஐம்பதாவது நாளில் அருளப்பட்ட யோவேலின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுகின்ற அந்த நிகழ்வுல சபை பிறக்கிறது. அந்த சபை பிறப்பதற்கு அந்த குறிப்பிட்ட அந்த நாளில நடைபெறுகின்ற இந்த காரியங்களை எல்லாம் இப்போதே சொல்லி முடிக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல அருளப்படும், அப்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஆஹா, என்ன அழகான ஒரு வாக்கு. சாதாரணமான மனிதர்களை ஆண்டவருடைய வசனமும் ஆண்டவருடைய வல்லமையும் சிறப்பாய் உயிர்த்தெழுதலின் வல்லமையும் எப்படி மாற்றி அமைத்து விடுகிறது. சி எஸ் லூயிஸ் என்கிற கடவுளுடைய மனிதர், ஆங்கிலேய திருச்சபையில ஒரு மிகச்சிறந்த நம்முடைய நாட்களின் அழகான எழுத்தாளர். அவர் சொல்லுவார், கடவுளின் திருத்திட்டத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் வலுவாக வாழ்வார்கள், வல்லமை கொண்டு வாழ்வார்கள். அதற்கு காரணம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை எனக்கு அருளுகிறார். ரோமாபுரியாருக்கு பவுலடியார் எழுதுகின்ற கடிதத்துல, கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழும்ப பண்ணியவருடைய வல்லமை உங்களிலே வாசம் செய்கிறது என்று அழைக்கிறார். அப்படின்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். மரித்தோரிலிருந்து கிறிஸ்துவை உயிரோடு கூட எழுப்பிய அந்த வல்லமை உங்களுக்கு அருளப்படுகிறது. அப்படி சொல்லிட்டு சாவுக்கு ஏதுவான எந்த நிகழ்வும் உங்களை அணுகாது.
உயிர்ப்பிப்பதற்கு அந்த வல்லமை நமக்கு போதுமானதாக அருளப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்தில் இப்படிப்பட்ட தேவைகளோடு கூட இந்த வசனத்தை கேட்கிற கடவுளுடைய பிள்ளைகள் தெம்பு பெறுவார்களாக, திடன் பெறுவார்களாக, வலு பெறுவார்களாக, வல்லமை பெறுவார்களாக, பலன் பெறுவார்களாக. அந்த பலனை அருளுவதற்காக உயிர்த்தெழுந்த வல்லமை கொண்டு நம்மை இந்த ஆண்டவர் சந்திக்க விரும்புகிறார், அருள விரும்புகிறார். அந்த பலன் வந்த மாத்திரத்துல அவர்கள் என்ன செய்வாங்களாம்? வசனம் சொல்லுங்க பாருங்க, எருசலேமில் அவர்கள் வாழ்ந்த அந்த பட்டணத்துல, உலகமெங்கும் இன்றைக்கு வாழ்கின்ற எண்ணூறு கோடி மனிதர்கள் ஐம்பத்தி ஓரு சதவீதம் பட்டணங்களுக்கு குடி வந்து விட்டார்கள். பட்டணங்களில் நாம் சாட்சியாக இருப்போம் அந்த பலன் கொண்டு. இந்தியாவில் ஏறத்தாழ நானூறு பட்டணங்கள் இருக்கிறது. பனிரெண்டு மிக பெரும் நகரங்கள் இருக்கிறது. ஐயாயிரம் முனிசிபாலிட்டி பட்டணங்கள் இருக்கிறது. ஏழு லட்சம் கிராமங்கள் இருக்கிறது. அங்கே நாம் வாழுகின்ற எல்லையில உயிர்ப்பித்த ஆண்டவர் உயிர்ப்பித்த வல்லமையோடு கூட வந்து என்னை பிரவாகித்து சந்திக்கும் போது எனக்கு பலன் அருளப்படுகிறது. அருளப்பட்ட மாத்திரத்துல எருசலேமிலே சாட்சியாக இருக்கிறேன். எருசலேமிலே சாட்சியாக இருக்கிற அதே பொழுதிலேயே, சைமல்டேனியஸ்லி என்று ஆங்கிலத்தில் ஒரு பதம் சொல்வார்கள், சம காலத்திலேயே அருகாமையில் இருக்கிற யூதேயா நாடு எங்கும், அதன் அருகாமையில் இருக்கிற நம்மை லகுவாக ஏற்காத எதிர்ப்பு தெரிவிக்கிற பிற இனங்கள் வாழுகின்ற சமாரியா எல்லையிலேயும் பூமி எங்கும் இருநூறு நாடுகள், இப்போது இருநூறுக்கும் அதிகமான நாடுகள், பதினாறாயிரத்து நானூறு மக்கள் இனங்கள், எத்தனையோ ஆயிரம் மொழி பேசுகிறவர்கள், பள்ளத்தாக்குகள், மலை அடிவாரங்கள், பாலைவனங்கள், குக்கிராமங்கள், நதி ஓரங்கள், கடற்கரை எல்லைகள், விதவிதமாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, எருசலேம் துவங்கி யூதேயா முழுவதும் சமாரியாவில் பூமியின் கடைசி பரியந்தமோ எனக்கு எருசலேமில் நீங்கள் எப்போது எனக்கு இந்த பலனை பெற்றுக்கொண்டீர்களோ, உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் வல்லமையை பெற்றீர்களோ, அப்போதே சாட்சியாயிருப்பீர்கள்.
உலகெங்கும் வாழுகின்ற இருநூறு நாடுகளுக்கும் அதிகமான தேசங்களில் இந்த சாட்சிகளை ஆண்டவர் எழுப்பியிருக்கிறார். முன்னூறு கோடி பேராக ஆண்டவர் எழுப்பியிருக்கிறார். எஞ்சி இருக்கிற ஐநூறு கோடி பேருக்கு இந்த இயேசு சொல்லப்படும் விதத்துல எனக்கு பலன் தருகிறார். என்னை ஆண்டவர் சந்தித்தது, சாட்சியாக வைத்தது அவரின் திட்டத்திற்காக, அவருடைய அழகான நோக்குக்காக, தேவராஜ்ய சிந்தைக்காக, அந்த மதிப்பீடுகளுக்காக, அந்த அருளை பெற்றவர்களாய், வலுவை பெற்றவர்களாய், வல்லமையை பெற்றவர்களாய் வாழ்வதற்காக Synergy India Missions என்று அழைக்கப்படுகிற இந்த மிஷன் இயக்கத்தில் இந்தியாவில் இரண்டாயிரம் தாலுகாக்களுக்கு இயேசுவே அவருடைய இனத்துல சில இளம் தளிர்கள் முன்னுக்கு நின்று எஞ்சி இருக்க அவருடைய இனத்துல வாழுகின்ற அவருடைய மக்கள் இனத்தின் அத்தனை பேரையும், குறிப்பாக மேற்கு இந்தியாவில் கர்நாடகாவின் எல்லையிலிருந்து மகாராஷ்டிரா வழியாக ராஜஸ்தான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ஒன்றரை கோடி பீல் இனத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களிலே ஒரு ஐநூறு தாலுகாக்களில் அவர்களாகவே அவர்கள் இனத்துக்கு இயேசுவை சொல்வதற்கு வீரியம் பெற்றிருக்கிறார்கள், வலு பெற்றிருக்கிறார்கள். மொழி அவர்களுக்கு தெரியும், அவர்கள் விதங்கள் தெரியும். அவருடைய பெற்றோர் இந்த இயேசுவை பெற்றதுனாலே வாழ்ந்திருக்கிற புதிய வாழ்வை பெற்றிருக்கிறார். இதன் வழியாய் அவர்களே அவர்கள் இனத்தை சந்தித்து இந்த இயேசுவை அறிவி அறிவிப்பதற்காக, சாட்சியாய் வாழ்வதற்காய், கடவுள் அவர்களுக்கு பலன் அருளுவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இந்தியாவில் ஒரு ஐநூறு இனங்கள் ஆர்வமாக இயேசுவில தங்கள் இளம் தளிர்கள், வாலிபர்கள், சிறுவர் சிறுமிகள் வளமாக இயேசுவை ஏற்று ஸ்திரமாக வளர்ந்து வருகிறார்கள். அவர்களை நன்றாக பயிற்றுவித்து கடவுளின் திட்டத்திற்காக இந்த எல்லைகளுக்கு அவர்களை அமைத்தோம் என்றால், வழி நடத்தினோம் என்றால், அவர்களை முன்னிறுத்தி பின்னிருந்து உதவி செய்வோம் என்றால், அவர்களால் ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு ஏராளமான அனுகூலங்கள் நிகழும். அந்த அனுகூலங்களுக்காக அங்க இருக்கிற பிரம்மாண்டமான திருச்சபை, பழம்பெரும் திருச்சபை, சின்ன சின்ன மிஷினரி இயக்கங்கள், பேர் இயக்கங்கள், உலகமெங்கும் இவைகளுக்காக வாழுகின்ற தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய ஆசை கொண்டு இதை நிறைவேற்றுவதற்காக ஆஜி வாஞ்சிக்கிறோம். நீங்கள் பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும் போது பலன் பெறுவீர்கள். பலன் பெற்றா நீங்கள் வாழுகின்ற பட்டணம், உலகெங்கும் இருக்கிற பட்டணங்களுக்கு, உங்களுக்கு பக்கத்து தேசம், அதன் அருகாமையில் இருக்கிற தேசங்களுக்கு, உலகத்தின் எல்லைகளுக்கு நான் உங்களோடு கூட செல்வதனால நீங்கள் புறப்பட்டு போவீங்க, சாட்சியா இருப்பீங்க. அந்த சாட்சிக்கு பலன் பெறுவீர்கள். அந்த பலனை ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இன்றைக்கும் பெற்றுக்கொள்ளலாமா? ஜெபம் செய்வோம். பரம தகப்பனே, அந்த பலன் கொண்டு, வலு கொண்டு, வலுவாக உம்முடைய கரம் கொண்டு எங்களை அமைத்து ஆசீர்வதித்து இதை போலத்தொரு நாளுக்காக நடத்த ஜெபிக்கிறோம். அந்த பலனை எங்களுக்கு அருளும் அப்பா, தாரும் அப்பா, நிரம்ப தாரும். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை கொண்டு அவைகளை பெற்றுக்கொள்ள, மரித்தோரிலிருந்து நீர் எழுப்பப்பட்ட அந்த வல்லமை போல எங்களை எழுப்பும், எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதான். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏ.